ஓம் ஈஸ்வரா குருதேவா.
பற்று அந்த உணர்வை அங்கே இயக்க விண்ணை நோக்கி பார்க்கும்போதுதான் கதிரவனுடைய ஒளிக்காந்த சக்தி இங்கே கூடுகின்றது. இவனுக்குள் கூடியிருந்த அந்த பாசமான நிலைகள், மெய்ஞானிகள் பாசத்துடன் ஒவ்வொருவரும் நலம் பெற வேண்டும், அவர் வாழ்க்கையிலே வளம் பெற வேண்டும் என்ற உணர்வை வளர்த்து கொண்டவர்கள். அத்தகைய பாச உணர்வின் சக்தியின் தன்மைதான் வேறு ஈர்ப்புக்குள் அது சிக்கப்பட்டு அந்த ஈர்ப்பின் துணைகள் ஆற்றல் மிக்கதாக பெற்று இதை போன்று அன்று அகஸ்திய மகரிஷி தான் மனித வாழ்க்கையிலே பேரண்டத்தின் பெரு உண்மையுடைய நிலையும் அணுவின் தன்மையை தனக்கு உணர்ந்து வளர்த்து ஒளியாக மாற்றி விண் சென்றவர்கள். இவ்வாறு விண் சென்ற பல கோடி கோடான கோடி மொத்தத்தில் முக்கோடி தேவாதி தேவர்கள் என்று சொல்லுகின்றனே, இவர்கள் நாம் சிருஷ்டிக்கும் தன்மை பெற்று உணர்வின் ஒளியாக விண்ணுலகில் வரக்கூடிய எத்தகைய விஷ ஆற்றலையும் தனக்குள் சமத்துப்படுத்தி ஒளியாக மாற்றும் ஆற்றல் பெற்றவர்கள். அதிலிருந்து வெளிப்படும் அந்த உணர்வின் சக்தியை தான் அந்த வான்மீகியின் சுவாச நிலைக்குள் சிக்கி அந்த உணர்வின் ஆற்றல் இவர் உடலுக்குள் சென்ற பின் அவர் எழுதுகின்றார் ராமாயண காவியத்தை. ஏனென்றால் அந்த ராமாயணம் என்பது நவமியிலே பிறந்தான் ராமன் என்று அவர் எழுதுகின்றார். நவமி என்பது இப்ப 9 கோள்கள் சேர்த்து 9வது கோளான சூரியன். இதை போன்ற 8 கோள்களுடைய நிலைகள் கொண்டுதான் நமது உடல். இந்த உடலுக்குள் சேர்த்த இந்த உணர்வின் சக்தி தான் உயிர் சூரியன் நமக்குள். ஆக நாம் எடுத்து நுகரும் உணர்வுகள் அனைத்துமே நம்ம தசைகளாக மாறும்போது கோள். நமக்குள் விளைந்த உணர்வின் அணுக்கள் இயக்க துடிப்பாகும் போது நட்சத்திரம். இந்த உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்றுபடும் போது உயிரான சூரியன். ஆனால் இந்த உயிரான உடலுக்குள் உணர்வின் நிலைகள் இயக்கச் செய்யும் அந்த ஒவ்வொரு உணர்வின் ஆற்றல் தான் ராமன். இப்ப நாம் எத்தனை கோடி குணங்களை நமக்குள் சிருஷ்டிச்சு இந்த உணர்வின் நிலையை அணுக்களாக மாற்றி நாம் உயிருடன் ஒன்றச் செய்து இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு நாம் நினைவு படுத்திய உடனே அதே அலைகள் தோற்றுவித்து அதன் வழிகளிலே நாம் செயல்படுத்தும் நிலைகள் தான் ராமன் என்பது. ஆக நாம் எண்ணும் எண்ணங்கள் அனைத்துமே நாம் விளை வைத்த இந்த உணர்வின் நிலைகள் கொண்டு தோன்றுவதுதான். இதை போன்றுதான் அகஸ்திய மகரிஷி தனக்குள் ஏற்படுத்திய அந்த உணர்வின் சக்தியை ஒரு வெளிப்படுத்திய அந்த நிலைகள் கொண்டு இங்கே தோற்றுவித்து அந்த உணர்வின் துணை கொண்டு விண்ணிலே எடுத்தார் வான்மீகி. ஆனால் அகஸ்திய மகரிஷியோ அவர் வாழ்ந்த காலங்களில் எடுத்துக்கொண்ட பெரும் சக்தியான அந்த அனைத்து உண்மையுடைய நிலைகளும் அணுவுக்குள் அணுவை தான் பிளந்து அணுவின் சக்தியை அறிந்து உணர்ந்தவர். அதனால் தான் அகஸ்தியரை ரொம்ப கூழையாக போட்டு ரொம்ப சிறிதாக, மனித உருவிலேயே மிகவும் கடினமான சிறிதாக போட்டு காட்டினார்கள்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி தென்னாட்டிலே தோன்றி இந்த பூமியின் செயலாக்கலின் உண்மையுடைய நிலைகளை உணர்த்தியவர் அகஸ்திய மகரிஷி. ஆக ஆரம்பத்தில் தோன்றிய அந்த அணுவின் தன்மையை அடைந்த அந்த மகரிஷியின் நன்னாள் என்றுதான் அந்த இதை நாம் இந்த வாரம் அவருடைய அருள் சக்தி பெறுவதற்கு நாம் முயற்சித்து அவரிட்ட மூச்சலைகளை நாம் பெறுவதற்கு தான் இந்த தியானம். ஆக இந்த வாரத்தில் அனைவருக்குமே மெய் உணர்வை அறியும் ஆற்றல் மிக்க சக்தி ஒவ்வொருவருக்கும் இது கிடைத்திருக்கின்றது. இந்த ஆற்றல் மிக்க சக்தியை நீங்க பெருக்குவதற்கு நீங்க இதே போன்று வான்மீகி எப்படி விண்ணை நோக்கி ஏகி அவன் அறியாமலேயே அந்த கதிரவனின் காந்த அலையை அவருக்குள் சுவாசித்து அதே உணவின் ஆற்றலை விண்ணில் இருக்கக்கூடிய சப்தரிஷி மண்டலங்கள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றலை அன்று வான்மீகி பெற்று மெய் உணர்வின் ஆற்றலை உலகிற்கு எடுத்து காட்டினார்.